விவசாயிகளுக்கு நாம் என்ன செஞ்சிருக்கோம்னு சொல்றதுக்கு ஒரு நாள் ஆகும் ஐயா. மண் வள அடையாள அட்டை, கிசான் அட்டையிலிருந்து ஆரம்பிச்சு சொட்டு நீர் பாசனத்திலிருந்து, உங்களுக்கு வந்து இன்சூரன்ஸ்ல இருந்து, பயிர் காப்பீட்டிலிருந்து, அது கடலூர் நமக்கு தெரியும் இயற்கை சீற்றம் அடிக்கடி வரக்கூடிய இந்த பகுதியில தொண்ணூறு சதவீதம் நெல் நீங்க போடுறது நம்முடைய மத்திய அரசினுடைய பயிர் காப்பீட்டு திட்டத்துல தொண்ணூறு சதவீத விவசாய நிலம் பயிர் காப்பீட்டு திட்டத்துல இருக்கு. பேசிக்கிட்டே போலாங்க ஐயா. அதே போல மீனவர்கள் அரசியல் பேச வேண்டும், அதற்கும் நேரம் வேண்டும். நான் ஒரு பக்கம் நம்ம செஞ்சிருக்கிற நல்லதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்லிட்டே வர்றேங்க ஐயா. இன்னொரு பக்கம் திமுக கார செஞ்சிருக்கிற தப்ப சொல்லாம போனா நீங்க என்னை விட மாட்டீங்க, அண்ணே பேசிட்டு தான் போகணும் நீங்க. இன்னொரு பக்கம் நம்முடைய மீனவ பெருமக்கள், மீனவ சமுதாயம் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி. நாம் ஆட்சிக்கு வந்த பிறகுதான் மீனவ பெருமக்களுக்காக ஒரு தனி துறையை ஆரம்பித்திருக்கின்றோம். இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல அதனுடைய இணை அமைச்சராக நம்முடைய முன்னாள் மாநில தலைவர் மதிப்புக்குரிய அண்ணன் முருகன் அவர்கள் அவர் இணை அமைச்சரா, முதல் இணை அமைச்சரா தமிழ்நாட்டை சார்ந்த முருகன் அண்ணனுக்கு அந்த வாய்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. மத்திய சம்பத்த திட்டத்திலிருந்து புதிய துறைமுகங்கள் உருவாக்குவதிலிருந்து ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி ரூபாய் தமிழகத்திற்கு மீனவர்களுக்கு மட்டுமே உள்கட்டமைப்புக்கு வந்திருக்கு. இன்னைக்கு நாம மீனவர்கள் சொல்றது இல்லைங்க ஐயா, பிரதமர் அவர்கள் மீன் விவசாயிகள்னு சொல்றாங்க. அப்படின்னா விவசாயிகளுக்கு என்னெல்லாம் சலுகை இருக்கோ மீனவருக்கு கொடுத்தாச்சு. மீன் விவசாயி அவங்களுக்கு கிசான் கடன் அட்டை, உங்களுக்கும் கிசான் அட்டை. அதுபோல் மீனவர்களை போற்றக்கூடிய ஒரு அரசாக தமிழகத்துல மட்டுமே ஒரு லட்சத்தி நாற்பத்தி இரண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி எட்டு மீனவர்களுக்கு, மீன் விவசாயிகளுக்கு கிசான் கடன் அட்டை நம்ம கொடுத்திருக்கிறோம் ஐயா. இது அனைத்துமே இந்த பகுதியில குறிப்பாக விவசாய பெருமக்கள் மீனவர்களுக்கு நாம் செய்திருப்போம். கடலூர் ஒரு சாதாரண ஊர் இல்லைங்க. இந்த ஊருடைய பெயரே கூடலூர். ஆரம்பத்துல கூடலூர் என்று அழைப்பார்கள். கடலூருங்கிற பெயர் மருவி வந்துருச்சு. பெண்ணையாறு, கெடிலம், பரவனார் மூன்று ஆறுகள் கடல்ல போய் கலக்கிறதுனால கூடலூர் என்கின்ற பெயர். இயற்கை வளத்துக்கு பஞ்சமே இல்லைங்க ஐயா. ஆனா கடலூர் வளர்ச்சி அடைஞ்சிருக்கான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இல்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில எழுபது ஆண்டு காலமாக தமிழகத்தினுடைய வேறு வேறு கட்சிகள் ஆட்சியில நிச்சயமாக கடலூரினுடைய வளர்ச்சி என்பது இல்லை. அதனால்தான் எத்தனையோ இளைஞர்கள் கடலூரிலிருந்து வெளியே போய் உலகம் முழுவதுமே வேலை பார்க்கிறாங்க. அவர்கள் அனைவருமே ஒரு வேலை கிடைக்க வேண்டும் என்பதற்காக கடலூரை விட்டு வெளியே செல்லக்கூடிய இளைஞர் பட்டாளம் இன்னைக்கு அதிகரிச்சிட்டு இருக்கிறாங்க ஐயா. இதெல்லாம் மாத்தணும். எப்படி மாத்துறதுங்க ஐயா? முதல்ல எம்பியை மாத்தணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நல்ல ஒரு வாய்ப்பு. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடர்ச்சியாக மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வருகின்றார். இன்னைக்கு ஒரு யூகேஜி பாப்பாவை கூப்பிட்டு, கண்ணு மோடி ஐயா ஜெயிப்பாரா ஜெயிக்க மாட்டாரா யூகேஜி பாப்பாவை கேட்டீங்கன்னா என்னன்னே பேசுறீங்க, நானூறு வருவாரா நானூத்தி ஐம்பது வருவாரான்னு தான் தெரியாது. ஆனா உறுதியா நானூறு தாண்டார். அந்த அளவுக்கு ஒரு சின்ன குழந்தைக்கு கூட தெரியும். மூன்றாவது முறையாக தொடர்ந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சிக்கு வரப்போறார். அந்த நானூறுக்கும் நானூத்தி ஐம்பதுக்கும் இடையில தமிழ்நாடு நாம நின்றுட்டு இருக்கிறோங்க ஐயா. நானூறா நானூத்தி ஐம்பதா என்பதை நாம் முடிவு செய்ய போகின்றோம். தமிழகத்திலிருந்து முப்பத்தி ஒன்பது, பக்கத்துல புதுச்சேரி ஒண்ணு சேர்த்துக்கிட்டோம்னா நாற்பது, நாற்பதுக்கு நாற்பது எம்பிக்களை இந்த முறை பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து மோடி அவர்கள் நமக்காக உழைத்ததற்காக, நம்முடைய கலாச்சாரத்திற்காக உழைத்ததற்காக, நம்முடைய தமிழ் மொழியினுடைய பெருமைக்காக உழைத்ததற்காக, விவசாயிகளுக்காக உழைத்ததற்காக, மீனவ சொந்தங்களுக்காக உழைத்ததற்காக, இளைஞர்களுக்காக உழைத்ததற்காக இந்த முறை உங்களுடைய வாக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சிக்கு நீங்கள் அளிக்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை வைப்பதற்காக இங்கே வந்திருக்கின்றோம் ஐயா. நம்ம எம்பி பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல எந்த எம்பிக்கும் இல்லாத பெருமை உங்க எம்பிக்கு இருக்கு. ஏன்னா கொலைகார எம்பி, வேற யாருக்குமே இந்த பெருமை இல்லைங்க ஐயா. இந்த எம்பி முந்திரி தோட்டத்துல முந்திரி தொழிற்சாலையில வேலை பார்க்கக்கூடிய கோவிந்தராசு என்கின்ற ஒரு முதியவரை பெரியவரை அடிச்சு அவங்களை என்ன பண்ணாங்கன்னு கூட தெரியாது. அந்த நேரத்தில் எனக்கு தெரியும், நம்முடைய மாநிலத்தினுடைய செயலாளர் அருமை தம்பி அசோக் தாம் அசோக் அஸ்வத்தாமன் அவர்கள் தைரியமா அதை கையில் எடுத்தார். பெட்டிஷனா எழுதினார், டிஜிபிக்கு எழுதினாரு, மேல எழுதினாரு, மத்திய அமைச்சருக்கு எழுதினாரு, அமித்ஷாஜிக்கு எழுதினாரு. பாரதிய ஜனதா கட்சியினுடைய கடலூருடைய மாவட்ட தலைவர் மணிகண்டனே ஆர்ப்பாட்டமே, ஆயிரக்கணக்கான சொந்தங்களை கொண்டு வந்து ரோட்டை மறிச்சு ஆர்ப்பாட்டம். சகோதரர் வினோத் செல்வம் மாநிலத்தினுடைய செயலாளர் சென்னையிலிருந்து வந்து இங்கேயே முகாம் போட்டு எஸ்பி அலுவலகத்திலிருந்து எவ்வளவு போராடிதாங்க ஐயா அவர் மேல எஃப்ஐஆரே ரெஜிஸ்டர் பண்ண முடிஞ்சது, ஒரு எஃப்ஐஆர் பதிவு செய்வதற்கு. அதன் பிறகு அப்ஸ்காண்டிங், அதன் பிறகு அவரே கோர்ட்ல சரண்டர். நான் உங்கள்கிட்ட கேட்கிற திமுகவுடைய ஆட்சி காலத்துல அந்த முந்திரி தொழிற்சாலையில் இழந்த கோவிந்தராஜ் அவர்களுக்கு உண்மையாலுமே நியாயம் கிடைக்கும் நீங்க நினைக்கிறீங்களா? நியாயம் கிடைக்கும் நினைக்கிறீங்களா? நிச்சயமா கிடைக்காது. ஆனா கோவிந்தராஜ் அவர்களுக்கு நியாயம் கொடுக்க வேண்டியது கடலூர் பாராளுமன்றத்தினுடைய சொந்தங்கள். நீங்க நியாயம் கொடுக்கல. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற தீய சக்தியை கடலூரிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டிய நேரம் உங்களுக்கு வந்துருச்சுங்க ஐயா. கொலைகார எம்பி நம்ம வச்சிருக்கோம். அடுத்து பாத்தீங்கன்னா நம்முடைய அண்ணன் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள்.
இங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்க ஐயா. திராவிட முன்னேற்ற கழகத்துல சில நண்பர்கள் நாம் என்ன சொல்லுவோம்னா கொத்தடிமைகள் என்று சொல்லுவோம். ஒரே குடும்பத்துல தொடர்ச்சியாக ஊழியம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆரம்ப காலத்துல கலைஞர் ஐயா, மு க ஸ்டாலின் ஐயா, அதன் பிறகு பாத்தீங்கன்னா அடுத்து உதயநிதி ஸ்டாலின் ஐயா, இந்த தொகுதியினுடைய முன்னாள் எம்எல்ஏ பேரை தொலைட்டு இருக்கிறாங்க ஐயா, முன்னாள் எம்எல்ஏ ராஜன் நினைக்கிறாங்க ஐயா. அவங்க பேப்பர்ல படிச்சேன், அருமையா அவங்க சொன்னார். முன்னாள் எம்எல்ஏ ராஜன் இங்க கடலூர், தமிழ்நாட்டுல எந்த திமுக காரன்னு சொல்லாது கடலூர் முன்னாள் எம்எல்ஏ ராஜன் சொன்னார். என்ன சொன்னார் தெரியுங்களா? நான் வாழும் காலத்துல இன்ப நிதி முதல்வராக வேண்டும். கடலூருடைய முன்னாள் எம்எல்ஏ ராஜன் ஒருத்தர் சொல்றாருங்க ஐயா, புகழேந்தி சொல்றாரு, நான் வாழுகின்ற காலத்துல இன்ப நிதி முதலமைச்சராக வர வேண்டும். யாருன்னா உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பையன். கொத்தடிமைகளுக்கெல்லாம் கொத்தடிமையாக கடலூர்ல ஒருத்தர் இருக்கார். நிலைமையா பாருங்க. இந்த அளவுக்கு மோசமாக குடும்ப ஆட்சியை நடத்தக்கூடிய திமுக காரங்க போட்டி போட்டுக்கிறாங்க. எனக்கு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் நான் ஒரு கேள்வியை கேட்கிறேன். நீங்க இன்னைக்கு வேளாண் துறை அமைச்சரா இருக்கிறீங்க, விவசாயத்தை பார்த்துக்க வேண்டியது உங்க பொறுப்பு. திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கிறீங்க, நெல்லினுடைய குறைந்தபட்ச ஆதரவு விலையை ஒரு குவிண்டலுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்போம், கொடுக்கல. கரும்புனுடைய குறைந்தபட்ச விலை ஒரு டன்னுக்கு நாலாயிரம் கொடுப்போம், கொடுக்கல. வாழைக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை கொடுப்போம். அண்ணே மாடு போதுங்க அப்படியே வழி விட்டுறாங்க, அடிக்க மாட்டு அடிக்காதீங்க, அப்படியே வழி விட்டுருங்க. மாடு போற பாதையில் நம்ம தானே ரோட்டை மறிச்சு நிக்கிறோம், பாவம் அதோடைய பா. வாழைக்கு குறைந்தபட்ச வாழைக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை கொடுப்போம்னு சொன்னாங்க, கொடுக்கல. இன்னைக்கு விவசாய பெருமக்கள் நெல்லை கொண்டு போனீங்கன்னா நெல் கொள்முதல் நிலையத்துல மூட்டை வைக்கிற இடம் இல்லை, ஒரு தார்பாய் கூட கிடையாது. மூட்டை வச்சுட்டு வந்தீங்கன்னா மழைக்கு அதே முளைச்சு நெல்லு மேல வந்துருது. இது எதுவுமே செய்யாத அண்ணன் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் செஞ்ச சாதனை என்ன தெரியுங்களா? உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்த நாள் நவம்பர் மாசம் இருபத்தி ஏழாம் தேதி. என்ன என்ன பண்ணார் தெரியுங்களா? உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்த நாளுக்கு கடலூர் மாவட்டத்துல அறுநூத்தி அறுபத்தி இரண்டு நிகழ்ச்சிகள் நடத்தினார். எவ்வளவுங்க ஐயா? அறுநூத்தி இருபத்தி ரெண்டு நிகழ்ச்சி ஒரே நாளுல. உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்த நாள்ல அறுநூத்தி இருபத்தி ரெண்டு நிகழ்ச்சி. ஏங்க ஐயா, விவசாய பெருமக்களுக்கு சொன்னது எதுவுமே செய்யல, வாக்குறுதி ஒண்ணுமே நிறைவேற்றல. மோடி ஐயா விவசாயிகளுக்காக கொடுக்கக்கூடிய திட்டத்தை கூட முழுமையாக கொடுப்பதற்கு தமிழக அரசு முயற்சி எடுக்கல. ஆனா நீங்க இந்த முப்பது மாசத்துல எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் செய்திருக்கக்கூடிய சாதனை என்னன்னா, உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்த நாள் ஒரே நாள்ல அறுநூத்தி இருபத்தி ரெண்டு இடத்துல பிறந்த நாள் விழாவை கொண்டாடி இருக்கார். அதை தாண்டி BJP காரங்க யாராச்சும் கேள்வி கேட்டா என்ன சொல்லுவார் தெரியுமா? இந்த Annamalai மட்டும் கால் வச்சு பார்க்கட்டும் கடலூருக்குள்ள அப்படின்னு.
இதெல்லாம் பாருங்க, இது தேஞ்சு போன ஓல்டு ரெக்கார்டு மாதிரி திரும்ப திரும்ப இதையே பேசிட்டு இருக்கிறாங்க. சொன்னதுக்கு அப்புறம் எத்தனை டைம் இவன் கடலூருக்கு வர்றது? நாலாவது டைம் கடலூருக்கு வந்தாச்சு. நாலு முறை உங்களை பார்ப்பதற்காக, உங்களுடைய அன்பு மழையிலே நனைவதற்காக நான்கு முறை கடலூருக்கு வந்தாச்சு. பேசுனா செய்யணும். ஏதோ செஞ்சிருவாங்க செஞ்சிருவேன்னு சொன்னீங்க, வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அதனால இந்த பழைய திமுக மிரட்டல், உருட்டிடுவேன் மிரட்டிடுவேன், உருட்டு கட்ட, அடித்தால் திருப்பி அடிப்போம், அது பாரதிய ஜனதா கட்சி. அதெல்லாம் அதெல்லாம் போலீஸ்காரங்கெல்லாம் நீங்க தெளிவா மனசுல வச்சுக்கங்க. BJP கார ஒருத்தர் மேல கை வச்சா பீச்சு எடுத்துருவோம், பீச்சு எடுத்துருவோம், அதெல்லாம் பீச்சு எடுத்துருவோம். அப்படியே முதல்ல மாதிரி அப்படியே போலீஸ் ஸ்டேஷன்ல போய் பெட்டிஷன் கொடுத்தா எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ண மாட்டாங்க. தெளிவா தொண்டர்களுக்கு சொல்லியிருக்க, உதச்சானா திரும்பி உதச்சிட்டு தான் போன் பண்றோம். ஆனால் கடலூர்ல யாராவது பாரதிய ஜனதா கட்சி கிட்ட அந்த மாதிரி அரசியல் பண்ணலாம், அந்த பழைய அரசியலை பண்ணலாம்னு யாராச்சும் வந்தீங்கன்னா ஒரு உதைக்கு பத்து உதை திரும்பி கொடுக்கப்படும். இங்க நிறைய கட்சிகள் அப்படிதான் சுத்திட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அரசியல் மாறணுங்க ஐயா, அரசியல் மாறும். இந்த அரசியல் நம்ம ஏத்துக்க முடியாது. இந்த மிரட்டி உருட்டி ஒருத்தரே தொடர்ந்து இங்க அரசியல் இருந்து ஏழை மக்களை ஏழையாக வைத்து சமூக நீதி சமநீதிங்கிற பொய்ய பேசி மேடையில யாராவது நம்முடைய சகோதரிகள் இருந்தா ஜாதி பெயரை சொல்லக்கூடிய ஒரே ஒரு கட்சி திராவிட முன்னேற்ற கழகம்.